ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமடலை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். போன பகுதியில் நாம் பார்த்தோம், திருநறையூர் பெருமானைக் கண்டு தனக்குள் ஏற்பட்ட மாற்றங்களை அவள் சொல்கிறாள். பரகால நாயகி தனக்கு வந்த நோய்க்கு காரணம் அந்த பெருமான் என்கிறாள். முன்னே சொன்ன மாதிரி கட்டுவீச்சு தேவையில்லை, பொண்ணே சொல்லிட்டான். கடைசியில் எப்படி நாம் கடைசி வரலையும் பார்த்தோம். என்னுடைய நெஞ்சும் அறிவும் இனவளையும் பொன்னியலும் மேகலையும் ஆங்குழிய பூந்தேற்கு. இப்போ நம்ம மேற்கொண்டு பார்க்குறோம். மண்ணும் மறிகடலுமார்க்கும் மதியுகுத்த இந்நிலா வீங்கதிரும் என்றனக்கே வெய்தாகும். தன்னுடைய தன்மை தவிரத்தான் என்கொலோ தென்னன் புதியில் செழுஞ்சந்தின் தாதளைந்து மண் இவ்வுலகை மனங்களிப்ப வந்தியங்கும் இந்நிலம் பூந்தென்றலும் வீசும் எரியனக்கே. முன்னிய பெண்ணை மேல் முள்முளறி கூட்டகத்து பின்னும் அவ்வன்றில் பேடைவாய்ச் சிறுகுரலும் என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர்வாளாம் என் செய்கேன். கன்னவில் தோள் காமன் கருப்புச் சிலை வளைய கொன்னவிலும் பூங்கணைகள் கோத்து பொத அணைந்து தன்னுடைய தோள் கழிய வாங்கி தமியேன்பால் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்னான். பின் இதனை காப்பீர்தாம் இல்லையே பேதையேன். கண்ணவிலும் காட்டகத்தோர் வல்லிக் கடிமலரின் நன்னரு வாசம் மற்றாரானும் எய்தாமே. மன்னும் வருநிலத்து வாழாங்கு உகுத்தது போல் மன்னு என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும் மன்னு மலர்மங்கை மைந்தன் கணபுரத்து பொன்மலை போல் நின்ற மந்தன் பொன்னகலம் தூயாவேல் என்னிவைதான் வாழா எனக்கே பொறையாகி முன்னிருந்து மூக்கின்று மூவாமை காப்பதோர் மன்னும் மருந்து அறிவீர் இல்லையே.
மால்விடையின் துன்னுவிடர் எருத்து தூக்குண்டு வண்தொடரால் கன்னியர் கண்மிளிரக் கட்டுண்டு மாலை வாய் தன்னுடைய நா ஒழியாது ஆடும் தனிமணியின் இன்னிசை ஓசையும் வந்து என் செவிதனக்கே கொன்னவிலும் எக்கில் கொடிதாய் நெடிதாகும் என் இதனை காக்குமா சொல்லீர். இந்த போர்ஷனோட முடிஞ்சிடலாம். தனக்கு ஏற்பட்ட மாற்றங்கள், தனக்கு தன்னுடைய அப்சர்வேஷன், நான் என்னென்னலாம் இப்போ அனுபவிக்கிறேங்கிறத இந்த போர்ஷனில் சொல்கிறான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன சொன்னால் பாருங்க, அது மாதிரி ஆங்குழிய பூந்தேற்கு இவ்வாறாக என்னுடைய மேகலையும் இளமலையும் நெஞ்சும் அறிவும் எல்லாம் போயிட்டு என்னை விட்டு, அப்படிப்பட்ட எனக்கு மண்ணும் மறிகடலுமார்க்கும். கடல்னால் ஆரவாரம் செய்கிறதும் இப்போ இதெல்லாம் இழந்துட்டான் அப்படின்னு அவளுக்கு சந்தோஷமாக என்னமோ தெரியல. அதே மாதிரி மதி உகுத்த இந்நிலா வீங்கதிரும் எந்தனக்கே வெய்தாகும். சாதாரணமாக சந்திரன் வந்து குளிர்ந்த கிரணங்களையே வீக்கும். இந்த வீங்கதிர் இந்நிலா வீங்கதிரும் எந்தனக்கே வெய்தாகும், எனக்கே இதுக்காக சூடாக இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய தன்மை தவிரத்தான் என்கொலோ, இப்படி தன்னுடைய தன்மை மாறுவது எதனால் அப்படின்னு கேட்டுக்கிறார். அதுக்கப்புறம் தென்னன் புதியில் செழுஞ்சந்தின் தாதளைந்து மண்ணு இவ்வுலகை மனங்களிப்ப வந்தியங்கும் இந்நிலம் பூந்தென்றலும் வீசும் எரியனக்கே. பொதிகை மலையில் சந்தன மரத்தினோட வாசத்தெல்லாம் எடுத்துண்டு இந்த உலகே மனங்கமிழும்படியாக வந்தியங்குகின்ற இனிய தென்றல் காற்று இருக்கே, அது வீசும் எரியனக்கே, எனக்கு அது நெருப்பை கக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்கடுத்து முன்னிய பெண்ணை மேல் முள்முளறி கூட்டகத்து பின்னும் அவ்வென்றில் பேடைவாய் சிறுகுரலும் என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர்வாடாம் என் செய்கேன். முன்னிய பெண்ணை மேல், அதாவது நம்ம வீட்டில் முன்பக்கம் இருக்கிற ஒரு தாழ்வாரம், அது மாதிரி ஒரு பகுதியில் அங்கே இருக்குது பெண்ணை முன்முளறி கூட்டகத்து. இந்த அன்றில் பறவை வந்து முளரினா தாமரை சம்பந்தப்பட்டது, முள் இதெல்லாம் வச்சுட்டு தான் ஒரு கூடு கட்டும். அந்த கூட்டகத்தில் கூடில் இருக்குங்கிறத முள்முளறி கூட்டகத்து பின்னும் அவ்வன்றில் பேடைவாய் சிறுகுரலும், அந்த பெண் பறவை கத்துறது இருக்கு பாருங்க, சிறு குரல் ரொம்ப கிரீச்சுன்னு கத்தும். அது தலைவனை தன்னுடைய ஆண் துணையை பிரிந்த பெண் பறவை அப்படி கத்தும். அது அதான் சிறுகுரலும் என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர்வாளாம், என்னுடைய நெஞ்சை கிழிக்கின்ற, ஈர்னா கிழிக்கின்ற, ஈர்வாளாம் என் செய்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கன்னவில் தோள் காமன் கருப்பு சிலை வளைய கொன்னவிலும் பூங்கணைகள் கூத்து பொத அணைந்து தன்னுடைய தோள்கழிய வாங்கி தமியேன் மேல் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்னான் பின் இதனை காப்பீர்தாம் இல்லையே. மன்மதன் அம்பு விடுறதை பற்றி சொல்கிறார். அழகாக எழுதியிருக்க பாருங்க. கருப்பு சிலை வளைய, கரும்பு சிலை வளையும்படியாக கொன்னவிலும் பூங்கணைகள் கூத்து, கொன்னவிலும் கொல்வதையே தொழிலாக வைத்து கொண்டிருக்கிற பூங்கணைகள் அம்பால் செய்ய பூவால் செய்யப்பட்ட அம்புகளை கோத்து பொத அணைந்து, இந்த வில்ல மார்போடு அரைஞ்சிக்கிற பொத அணைந்து ரொம்ப பக்கத்தில் வச்சுண்டு தன்னுடைய தோள்கழிய வாங்கி, தோளுக்கு பின்னாடி கையை அம்பு போடுறத கற்பனை பண்ணிக்கோங்க. தோள்கழிய வாங்கி தமியேன் மேல் என மேலே என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்னான். அர்த்தம் புரியுறது? பின் இதனை காப்பீர்தாம் இல்லையே, இதை காப்பவர்கள் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது பேதையேன் கண்ணவிலும் காட்டகத்தோர் வள்ளி கடிமலரின் நன்னரு வாசமற்றானும் மற்றாரானும் எய்தாமே மன்னும் வருநிலத்து வாழாங்கு உகுத்தது போல் என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும் மன்னு மலர் மங்கை மைந்தன் கணபுரத்து பொன்மலை மேல் நின்றவந்தன் பொன்னகலம் தூயாவேல் என்னிவைதான். கொஞ்சம் நம்ம கற்பனை பண்ணிக்கணும். ஒரு பாலைவனத்தில் ஒரு நல்ல வாசனை வீசுகிற ஒரு மலர் இருக்குது, ஒரு செடி இருக்குது. அந்த அந்த நன்னு அதுலேருந்து ஒரு வாசனை வருது. அதை மற்றாரானும் எய்தாமை, யாரும் அனுபவிக்கலை. காட்டில் பாலைவனத்தில் அந்த மாட்டில் வாசனை வீசின்னு இருக்கு, ஒருத்தரும் இல்லை அங்கே. மண்ணு வரு நிலத்து வாழாங்கு உகுத்தது போல். அதாவது இதே மாதிரி நல்ல நிலத்தில் இது மாதிரி வாசனையெல்லாம் தெளிச்சுன்னு போகிற மாதிரி தான் மகரத்தை தெளிச்சோம்னா யாருக்கு என்ன பிரயோஜனம்? மண் வரு நிலத்து வாழாங்கு உகு வெற்றாக உகுத்தது அனுபவிப்பதற்கு யாரும் இல்லாமல் வாழா அங்கு உகுத்தது போல் என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும், என்னுடைய பெண்மை என்னுடைய உடல் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும் மண்ணு மலர் மங்கை மைந்தன் லட்சுமி பிராட்டியுடன் சேர்ந்த கணபுரத்து பொன்மலை மேல் பொன்மலை போல் நின்ற மந்தன் பொன்னகலம் தூயாவேல். திருக்கண்ணபுரத்து பெருமானுடைய மார்பை நான் அணையாவிட்டால் என்னிவைதான், இவைகளால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னார். தன்னுடைய உடம்பால், தன்னுடைய அழகால், தன்னுடைய பெண்மையால் என்ன பயன் நான் பெருமானுடைய மார்பத்தை தழுவாவிட்டால். அதான் புரிஞ்சுக்குவோம் நீங்கள். வாழா எனக்கே புறையாகி, வாழான்னா வேஸ்ட்டு, புறையாகின கனம். வாழா இருக்கலாம், ஆனால் புறையாகின எனக்கு கனமாகி போயிடுது, எனக்கே ஒரு சுமையாகி விட்டது. வாழா எனக்கே புறையாகி முன்னிருந்து மூக்கின்று மூவாமை காப்பதோர் மன்னும் மருந்து அறிவீர் இல்லையே. இது மாதிரி மூக்கின்றுன்னா திணறின்னு இருக்கேன் நான். மூவாமை வயசாக ஆகின்னு இருக்கு, மூவாயிரம் காலம் போகிறதுன்னு வச்சுக்கலாம். நம்ம காலம் போகிறத காப்பதோர் மருந்து, காப்பதோர் மண்ணும் மருந்து அறிவீர் இல்லையே. இதை காப்பதற்கான மருந்து நம்மிடம் இல்லையே அப்படின்னு சொல்கிறேன். இந்த போர்ஷன் திருப்பி படிக்கிறேன். கண்ணவிலும் காட்டகத்தோர், கண்ணவில்னா கல் நிறைந்த காடு, பாலைவனம்னு புரிஞ்சுக்கலாம். செடி கொடிகள் இல்லாத அந்த இடத்துல வள்ளி கடிமலரின் நன்னரு வாசம் மற்றாரானும் எய்தாமே மண்ணும் வருநிலத்து வாழா அங்கு உகுத்தது போல் என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும் மண்ணு மலர் மங்கை மைந்தன் கணபுரத்து பொன்மலை போல் நின்றவன் தன் பொன்னகலம் தூயாவேல். நான் அணையாவிட்டால் என்னிவைதான், என்னதான் பிரயோஜனம் இவைகளால்? வாழா எனக்கே பொறையாகி, எனக்கு இது சுமையாகி கொண்டிருக்கிறது. முன்னிருந்து மூக்கென்று மூவாமை காப்பதோர், நான் இது மாதிரியாக தளறிக் கொண்டிருக்கின்ற இந்த மூவாமைனா காலம் கடத்தல், இந்த காலம் கடத்ததை காப்பதோர் மருந்து, அதிலிருந்து மீள்வதற்கான ஒரு மருந்து அறிவீர் இல்லையே. அடுத்தது ஒன்று படிச்சுடலாம். மால்விடையின் துண்ணுவிடர் எருத்து தூக்கொண்டு மண் தொடரால் கன்னியர் கண்மிளிர கட்டுண்டு மாலை பாய் தன்னுடைய நா ஒழியாது ஆடும் தனிமணியின் இன்னிசை பூஜையும் வந்து என் செவிதனக்கே கொன்னவிலும் எஃகில் கொடிதாய் நெடுதாகும் என் இதனை காக்குமா சொல்லீர். இது வந்து நம்ம முன்ன படிச்சிருக்கோம், நம்மாழ்வார் நிறைய எழுதியிருப்பார். இந்த கண்ணன் பசுக்களை மேய்க்க கூட்டின்னு போய் திரும்பி வருவான் சாயங்காலம். அப்போது அந்த மால்விடை அந்த எருதுகள் இருந்த அந்த கன்றுக்குட்டிக்கு எல்லாருக்குமே கழுத்தில் ஒரு மணி இருக்கும். அந்த மணி ஒரு சத்தம் போடும். அந்த சத்தத்தை பற்றி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? துண்ணுவிடர் மால்விடையின் பெரிய எருது முதன் துண்ணுவிடர் எருத்து தூக்குண்டு அதில் தொங்கின்னு இருக்கு. வன்தொடரால் கன்னியர் கண்மிளிர கட்டுண்டு. அதாவது இந்த வந்து எல்லா பெண்களுடைய கவனத்தையும் ஈர்க்கும்படியாக இருக்கிறது. மாலை வாய் சாயங்காலம் ஆயிடுத்து. தன்னுடைய நா ஒழியாது ஆடும் தனிமணியன். அந்த மணியில் உள்ளே இருக்கிற நாக்கு அதுதானே சத்தம் போடும். அதான் நா ஒழியாது ஆடும், இடைவிடாது ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த தனிமணியின் இன்னிசை ஓசையும் வந்து என் செவிதனக்கே. அது இன்னிசைன்னு சொல்கிறான், ஏன்னு சொல்லலை, ஏன்னு புரியல. அது இன்னிசையாக இருந்தது அவளுக்கு ஒரு வேளை. இன்னிசை ஓசையும் வந்து என் செவிதனக்கு, என்னுடைய காதுக்கு கொன்னவிலும் எக்கில் கொடிதாய் நெடிதாகும். எஃகில் கொடி, எஃகுன்னு இந்த காலத்தில் ஸ்டீல்னு சொல்கிறோம், அந்த காலத்தில் எஃகு அவ்வளோ பழசு எஃகுங்கிறது. ஸோ அந்த கொடி, அதாவது எஃகுங்கிறது ஒரு வலுவான இரும்பு. அது மாதிரியாக கொடிதாய் நெடிதாகும். ரொம்ப நாளைக்கு கேட்டுருக்கும். மாடெல்லாம் வீட்டுக்கு போய் சேர்ந்துருக்கும், சத்தமே வராது. இருந்தாலும் இவ காதில் அது வந்து எறும்பு எஃகினால் செய்யப்பட்ட ஒரு இது அடிக்கிற ஒரு நாக்கு அடித்து கொண்டே இருப்பது போல் ரொம்ப நாள் கேட்டுக்கொண்டிருக்கும். என் இதனை காக்குமா சொல்லி, இதனை எது காக்கும் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இது வரையிலும் படிச்சுக்கலாம் நம்ம, அடுத்த பகுதி அப்பயும் பார்க்கலாம். ஸோ நம்ம எங்கே நிறுத்தினோம்? நம்ம எங்கே முடித்தோம்? ஆங்குழிய போந்தேற்கு மன்னும் மறிகடலுமார்க்கும் மதியூகுத்த இந்நிரா வீங்கதிரம் எந்தனக்கே வெய்தாகும். தன்னுடைய தன்மை தவிரத்தான் என்கொலோ. தென்னன் புதியில் செழுஞ்சந்தின் தாதளைந்து மன்னு இம் உலகை மனங்களிப்ப வந்தியங்கும் இந்நிளம் பூந்தென்றலும் வீசும் எரியனக்கே. முன்னிய பெண்ணை மேல் முள்முளறி கூட்டகத்து பின்னும் அவ்வன்றில் பேடைவாய்ச் சிறுகுரலும் என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர்வாளாம் என் செய்கேன். கன்னவில் தோள் காமன் கருப்புச் சிலை வளைய கொன்னவிலும் பூங்கணைகள் கோத்து பொத அணைந்து தன்னுடைய தோள்கழிய வாங்கி தமியேன் மேல் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்றான். பின்னிதனை காப்பீர்தாம் இல்லையே. பேதையேன் கன்னவிலும் காட்டகத்தோர் வல்லிக் கடிமலரின் நன்னரு வாசம் மற்றாரானும் எய்தாமே. மன்னும் வருநிலத்து வாழா வாழா ஆங்கு உகுத்தது போல் என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும் பொன்மலை போல் சாரி மென்னும் என் முலையும் மன்னு மலர்மங்கை மைந்தன் கணபுரத்து பொன்மலை போல் நின்றவந்தன் பொன்னகலம் தோயவேல் என்னிவைதான் வாழா எனக்கே பொறையாகி முன்னிருந்து மூக்கென்று மூவாமை காப்பதோர் மன்னும் மருந்து அறிவேர் இல்லையே. மால்விடையின் துண்ணுவிடர் எருத்து தூக்குண்டு வண்டொடரால் கண்ணியர் கண்மிளிரக் கட்டுண்டு மாலை வாய் தன்னுடைய நா ஒழியாது ஆடும் தனிமணியன் இன்னிசை ஓசையும் வந்து என் செவிதனக்கே கொன்னவிலும் எஃகில் கொடிதாய் நெடிதாகும் என் இதனை காக்குமா சொல்லீர். எது இதனை காக்கும், எவ்வாறு காக்கப் போகிறீர்கள் சொல்லின்னு சொல்கிறேன். இதோட முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.